கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய செய்திக்கு நாம் கடந்து போகிறதுக்கு முன்பாக ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு கர்த்தாவே, நாங்களுடைய வார்த்தையை நாங்கள் கேட்க ஆவலாய் இடத்துல வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்களோடு பேசுங்க. கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீங்கள் ஆசீர்வதிங்க. உம்முடைய வார்த்தையினால் அப்பா நிரப்பி அனுப்புங்க. இயேசு முடிஞ்சவங்களும் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். ஓகே, இன்றைக்கு உங்களுடைய பைபிளில் ஒன்று ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் நம்ம சில வசங்களை வசனங்களை நம்ம மேற்கோள் காட்டி அதிலிருந்து கர்த்தர் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாருன்னு தெரிந்து கொண்டு நம்ம வேற ஸ்டோரிக்கு போகலாம். ஸோ எலியா என்கிற ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி, அவர் வந்து இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறார். அவருக்கு விரோதமாக அந்த தேசத்தின் இஸ்ரவேல் தேசத்தினுடைய ராஜாவாகிய ஆகாபும் ராஜா அந்த ராஜாத்தியாகிய யேசபேலும் ராஜாவும் யேசபேலும் ஆகாபும் யேசபேலும் எப்படியாவது இந்த எலியாவை தீர்த்து கட்டிடணும்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா ஆகாபும் யேசபேலும் கர்த்தருக்கு விரோதமான கா காரியங்களை செய்கிறது செய்கிறாங்க, விக்கிரகங்களை ஆராதனை பண்றாங்க. கர்த்தரை விட்டு அவங்க ரொம்ப வழி விலகி போனது மாத்திரம் இல்லை, தேசத்தையே வழி விலகி போக பண்ணுகிறாங்க. அப்போ கர்த்தர் இந்த எலியா தீர்க்கதரிசி மூலமாக வார்த்தைகளை சொல்லி அனுப்பி அந்த ஜனங்களை எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அநேக வார்த்தைகளை அனுப்புகிறார். ஆனால் இந்த ராஜாவும் அவருடைய மனைவியும் அதற்கு கீழ்ப்படிந்த பாடில்லை. ஸோ அநேக சுச்சுவேஷன்ஸ் நடக்குது. ஸோ எலியாவுக்கு இவர்கள் எதிரிகளாக மாறுகிறார்கள். அப்புறம் என்ன நடக்குதுன்னா, எலியா மூன்றரை வருஷம் தேசத்துல மழை இல்லை. அதுக்கப்புறம் மழை வருகிறதற்கு எலியா ஜெபம் பண்ணுகிறார். கர்த்தர் மழை அனுப்புகிறார். கர்த்தர் எல்லா ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பாக எலியா தீர்க்கதரிசியுடைய ஜெபத்தை கேட்டு வானத்திலிருந்து அக்னியை அனுப்பி அந்த பலியை அவர் பலி பலியை அவர் ஏற்றுக்கொண்டார். ஒரு பாகாலுடைய தீர்க்கதரிசிகளுக்கும் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கும் இடையில ஒரு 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 காரியம் நடக்குது. அவங்க மலையில உட்கா இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பலி செலுத்துகிறாங்க பலி செலுத்துறாங்க. என்ன க சொன்னா, என் யாருடைய பலியை அவங்களுடைய தேவன் ஏற்றுக்கொள்கிறாரோ அந்த தேவனை உண்மையான தேவன் என்று நிரூபிக்கப்படும் சொல்லிட்டு அப்படியாக ஒரு காரியத்தை நியமித்து எலியா ஒரு ஒரு காளையையும் பாகால தீர்க்கதரிசிகள் ஒரு காளையையும் அவங்க பலியிடுறாங்க. அவங்கவுங்க தேவர்களை வ கூப்பிடுறாங்க. கர்த்தரை வணங்குகிற எலியா ஜெபித்த உடனே கர்த்தர் வானத்திலிருந்து அக்னி கொண்டு வந்து அந்த பலியை ஏற்றுக்கொண்டார்னு பார்க்குறோம். அவ்வளோ பலி எல்லாத்தையும் எரித்து போட்டது.
ஆனால் பாகால் தீர்க்கதரிசிகள் நாள் முழுசும் காலையிலிருந்து மத்தியானத்துக்கு மேலே வரைக்கும் அவங்க அவங்களுடைய தேவனிடத்துல ஜெபித்தும் ஒண்ணுமே நடக்கலை. ஓகே, அப்போ இங்க எல்லாரும் கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம் என்று வணங்குகிறார்கள். அப்படியாக ஒரு காரியம் நடக்குது. உடனே எலியா தீர்க்கதரிசி கர்த்தருக்கு விரோதமாக நீ இந்த பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் வெட்டி போடுகிறார். இதை கேள்விப்பட்ட யேசபேல் என்கிற அந்த ராஜாத்தி, எப்ப நாளைக்கு உள்ள உன்னை நான் உன்னை நான் உன்னுடைய ஜீவனை நான் எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி அனுப்புகிறார். இதை கேட்ட உடனே இவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கு மனசு உடைஞ்சு போச்சு. ரொம்ப மனசோறு விட்டுட்டார், பயப்படுகிறார், பயந்து தப்பி ஓடுறார். இஸ்ரவேல் தேசத்திலிருந்து அவர் யூதா தேசத்து பெயர் சபாவுக்கு போய் பெயர் சபாவில் உள்ள வனாந்திரத்துல ஒரு நாள் பிரயாணமாக போய் ஒரு சூரச்செடி கடையில போய் படுத்துக்கிறார். படுத்துக்கிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஒரு சூரச்செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கலும் நல்லவன் அல்ல, போதும், இது வரைக்கும் நான் பட்ட உமக்காக நான் வைராக்கியமா இருந்ததெல்லாம் போதும், என்று பிராணன் வாங்க தேடுகிறாங்க, நீங்க எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரச்செடி கடையில வந்து பயன் தனியாக படுத்துக்கொள்கிறார். தனியாக இருக்கிறார், மிகவும் சோர்ந்து போயிருக்கிறார். இந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வருவோமாங்கிற ஒரு நிச்சயம் இல்லாதபடி பயந்து போய் ஒரு லோன்லியாக ஒரு ஃபீல் பண்ணி தனிமையாக ஃபீல் பண்ணி பயந்து ஒளித்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த த தீர்க்கதரிசி எப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாலும் எலியா வந்து ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி, வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வர முடியும், ஜெபித்து மழையை கொண்டு வர முடியும். இப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாக இருந்த எலியாவுக்கு கூட சோர்வான காலங்கள் வந்தது. மனசோர்வு எல்லாத்துக்குமே ஒரு காமனான ஒரு காரியம். அநேக நேரத்துல நம்மளும் ஏதாவது ஒரு விஷயத்துல மனசோர்வுட்டுறோம். ஒரு வியாதி நிமித்தம் இதுலேருந்து வெளியே வருவோமா வரமாட்டோமான்னு சோர்ந்து போய் அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைப்போம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது சூழ்நிலைகள்னால ஐயோ இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வர முடியவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு மனசோர்வடைந்து இதோட போதும் முடிஞ்சிரு, எனக்கு எனக்கு நான் செத்து போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடிய நாட்கள் கூட சில நேரம் வர்றது உண்டு. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, கர்த்தர் கரிசனையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் என்ன அனுப்புறார்? ஒரு தேவதூதனை அனுப்பி அவனை எழுப்பி, அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணுன்னு சொல்றார். இதற்கு முன்னால ரெண்டு சந்தர்ப்பத்துல எலியா தீர்க்கதரிசிக்கு போஜன பானம் கொடுக்கறதுக்கு கர்த்தர் ஏற்பாடு பண்ணார். முதல்ல ஒரு காகத்தை அனுப்புனார். காகம் டெய்லி வந்து காலையிலையும் சாயந்தரமும் சாப்பாடு போட்டுட்டு போகும். இப்படியாக கொஞ்ச நாள் போஷித்தார். இன்னொரு சந்தர்ப்பத்துல அடுத்த அதற்கு அடுத்த தடவையாக சாரிபாத் என்கிற ஒரு ஊர்ல இருந்த ஒரு விதவையின் மூலமாக அவளிடத்துல ஒரு ஃபியூ ஃபியூ இயர்ஸ் மேபி கொஞ்ச நாட்கள் அவள் மூலமாக கடவுள் போஷித்தார். ஒரு காகத்தின் மூலமாக போஷித்தார், ஒரு மனிதன் மூலமாக போஷித்தார். இங்கே வந்து கர்த்தர் தேவதூதனையே அனுப்புகிறார். இங்கேயும் திரும்ப ஒரு மனுஷன் அனுப்பியிருந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு காகத்தை அனுப்பியிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சோர்ந்து போய் கொண்டிருக்கிற, சோர்ந்து போய் மனசோர்வுற்று என்னமே எனக்கு சா வாழவே வேண்டாம் அப்படின்னு வெக்ஸ் ஆகி போய் டிப்ரெஸ்ட் ஆகி போய் இருக்கிற அவருடைய பிள்ளையை தேற்றுறதற்கு வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதனை அனுப்பினார். முதல்ல வந்து சாப்பாடு எழும்பு சாப்பிடு, கரிசனையா இருந்து ஒரு ஒரு அக்கறையா ஒரு தாய் தாய் போல தகப்பனை போல எழும்பி சாப்பிடு அப்படின்னு சொல்லி எழுப்புகிறார். அதுக்கப்புறம் திரும்பவும் சாப்பிட்டு படுத்துக்கிறார் எலியா. ரெண்டாம் முறையும் தேவதூதன் எழும்பி எழும்பி சாப்பிடு, நீ போடி தூரம் ரொம்ப தூரம் இருக்குப்பா, எழும்பி சாப்பிடு, ஒரு அக்கறையோட, உனக்கு ரொம்ப பர்பஸ் இருக்கு, உனக்கு நீ இதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போறதில்ல, உன்னுடைய பர்பஸ் பெரிய பர்பஸ் இருக்கு, எழும்பி சாப்பிடு, நீ போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்கு. எழும்பி சாப்பிட்டாரு. அந்த பலத்துல நாற்பது நாள் நடந்தாராம். இரவும் பகல் நாற்பது நாள் நடந்து ஹோரேப் அப்படிங்கிற ஒரு கெபியில போய் இருந்துட்டு உள்ள போய் இருந்து திரும்ப ஒரு மனசோர்வு முற்றிலுமாக நீங்கலை. கடவுள் கொடுத்த அந்த பலத்துல எழும்பி போனாரே ஒழிய, ஆனாலும் அவருக்கு வந்து அவர் இன்னும் he was really depressed. அந்த டிப்ரெஷன்ல தான் இருந்தார். பயங்கரமான ஆன்சைட்டி, வெளியே வரவே இல்லை அவர். அவருக்கு ஒரு கொஸ்டின், நான் இவ்வளோ வைராக்கியமாக இருந்தேனே, நான் மாத்திரம் இப்போ தனியாக இருக்கேன், என்னையே என்னையும் ஜீவனையும் வாங்கி போட வழி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயமும் அந்த மிக்சட் ஃபீலிங் அவரை மிகவும் மிகவும் அவரை லோவஸ்ட் பாயிண்ட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு திரும்ப கெபிக்குள்ள போய் இருக்கார். கர்த்தர் இந்த நேரம் கர்த்தரே வருகிறார். தேவதூதனை அனுப்பினார், இப்போ கர்த்தரே வருகிறார். உங்களையும் என்னையும் தேடி கர்த்தர் வருவார். Because ஏன்னு சொன்னால் அவர் நம்முடைய தகப்பன். அவர் இரவும் பகலும் நம்மை காக்கிற தேவன், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, நமக்கு நிழலாக இருக்கிறார், நம்மளை பாதுகாப்பாக இருக்கிறார். ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொன்னவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. சில நேரம் நம்ம சோர்வுற்று போய் போதும் இதுதான் அப்படின்னு இருக்கும்போது கர்த்தர் எப்படியாவது நம்மளை வந்து தேடுவார், தேடி வருவார். கர்த்தரே தேடி போறார் இந்த எலியா தீர்க்கதரிசியை. ஓகே, போய் சொல்றாரு. அங்கே போய் எலியாவே, ஒன்பதாம் வசனம், இங்கே உனக்கு என்ன காரியம்? கர்த்தரே கேட்கிறாரு, உனக்கு என்னப்பா வேலைங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கா? எலியா உடனே சொல்றாரு, மனசு வந்து நான் ரொம்ப பக்தி வைராக்கியமா இருந்தேன். பத்தாம் வசனம், இஸ்ரேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடத்தின் மேல் பலிபீடத்தை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொன்று போட்டார்கள், நான் ஒருவன் மாத்திரம் மீதியா இருக்கிறேன், என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். கஷ்டம் என்னன்னா, நான் உமக்கா வைராக்கியமா இருந்தேன், பெரிய காரியங்களை நான் உமக்காக செய்யணும்னு செஞ்சேன், ஆனா எனக்கு ஒரு சேஃப்டி கூட இல்லை, நான் மாத்திரம் தனியாக மாட்டிக்கிட்டேன், என்னையும் கொல்றதுக்கு வழி பண்றாங்க. பயங்கரமான இது பயம், இருள் சூழ்ந்து போய் இருள் சூழ்ந்த நாட்கள் போல அவரால் ஒண்ணுமே அதை விட்டு வெளியவே வர முடியல. கர்த்தரே அந்த கெபிக்கு பக்கத்துல வந்து அவர் கூப்பிடுகிறார். திரும்பவும் கடவுள் சொல்றார், நீ வெளியே வா, எனக்கு முன்னா வந்து நில்லு. சில நேரத்துல கர்த்தருடைய மகிமையை நம்ம பார்க்குற வரைக்கும் நம்ம ஒண்ணுமே இல்லை இல்லை அப்படின்னு நினைச்சு சோர்ந்து தான் போயிருப்போம். என்ன சுச்சுவேஷன் இல்லாமல் இருந்தாலும் கர்த்தருடைய மகிமையை உங்களுக்கு காட்டுவார். அதுக்காக தான் வெளியே வா அப்படின்னு சொல்லி சொல்றார். பெரிய ஒரு இடி முழக்கம் வருது, இல்லை பெரிய ஒரு பெருங்காற்று வருது, கண்மலைகளை உடைக்கத்தக்க காற்று வருது. அதுலேயும் கர்த்தர் இல்லை, அதுல கர்த்தர் இல்லை. பெரிய எர்த்துக பூமி அதிர்ச்சி வருது, அதுல கர்த்தர் இல்லை. அக்னி அக்னியும் வருது, அக்னி வருது, பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்னி, பன்னிரெண்டாம் வசனம், அக்னியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. ஆனா கடைசியாக அக்னிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. இது கர்த்தருடைய சத்தம், அமர்ந்த சாஃப்டான ஒரு குயட் வாய்ஸ். இதை கேட்ட உடனே எலியா முகத்தை சால்வையில மூடிக்கொண்டு வெளியே வரான். கர்த்தர் முதல்ல வெளியே வான்னு சொன்னார், இப்பதான் வெளியே வர்றாரு. வெளியே வந்தோடனே கர்த்தர் திரும்பவும் கேட்கிறாரு, இங்க உனக்கு என்னப்பா காரியம், எதுக்கு இங்க வந்திருக்கிற சொல்றான். திரும்பவும் அதே வார்த்தை, அதே வார்த்தை. சேனைகளின் கர்த்தருக்காக நான் பக்தி வைராக்கியமா இருந்தேன், இவ்வளோ காரியங்களை நான் செஞ்சேன், ஆனா இப்போ என்னையே கொலை பண்றதுக்கு பாக்குறாங்க, என் பிராணர் வாங்க தேடுறாங்க, எல்லா தீர்க்கதரிசிகளையும் கொன்னுட்டாங்க, நான் ஒருத்தன் தான் மீதியா இருக்கேன், என்னையும் கொலை பண்ண முயற்சி பண்றாங்க. இதுதான் அவருடைய பிரச்சனை. கர்த்தரே வந்தார் இல்லையா, அவர் தேடி வந்தார். அவர் சொல்றாரு, கர்த்தருடைய மகிமையை காட்டினார். ஸோ யாரு கர்த்தர், அவர் எலியா கூட இருக்கிறது யாரு என்பதை அவருடைய அந்த குளோரியையும் அவருடைய பவரையும் அவருடைய மைட்டி பவரையும் காமிக்கிறார் கர்த்தர். சில நேரம் நம்ம தனியாக இருக்கிறோம், நம்மளால் ஒன்றும் முடியாது, ஒன்றுமே இல்லை, ஜீரோ, நான் இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர முடியாது, இந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெளியே வர முடியாது, இந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர முடியாது, இந்த ஃபேமிலி இஷ்யூஸ்லேருந்து வர முடியாது, இந்த சமாதான குறைவு என்னை விட்டு நீங்காது அப்படின்னே நம்ம நெகட்டிவாக திரும்ப திரும்ப அந்த தாட்ஸ் நம்மளை பிடிச்சி அமுக்கி இழுத்து நம்மளை ஒன்றும் இல்லாமல் கீழே கொண்டு போய் விடும்போது கர்த்தருடைய மகிமையை நம்ம பார்க்கணும். அதுக்கு கர்த்தருடைய மகிமையை நம்ம காட்டுறது வேதத்தின் மூலமாக நம்ம பார்க்க முடியும். கர்த்தருடைய மகிமையை காட்டுறாரு. அடுத்தால உனக்கு அவருடைய பர்பஸை காமிக்கிறார். எலியாக்கு நீ போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குப்பாங்கன்னு காமிக்கிறார். நீ ரெண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ண வேண்டியது இருக்கு. சீரியாவுடைய ராஜா ஆசகேல், இஸ்ரவேலுடைய ராஜா யெகூ, அடுத்து ஒரு தீர்க்கதரிசி எலிசா, மூணு பேரும் அபிஷேகம் பண்றதுக்கு கர்த்தர் சொல்றார், போன்னு சொல்லி சொல்றார். இந்த வார்த்தைகளை கேட்டோன்னே எலியாக்கு பலன் வந்துட்டு, அதுக்கப்புறம் நான் தனியா இருக்கேன் தனியா இருக்கேன்னு சொல்லவே இல்லை. அப்புறம் அதோடு மாத்திரம் இல்லை, கர்த்தர் சொல்றார், நீ மாத்திரம் இல்லைப்பா, ஒன்னிய மாதிரி ஏழாயிரம் பேரை வச்சிருக்கேன். நிறைய இடத்துல நம்ம அப்படிதான் நினைப்போம், எனக்கு மாத்திரம் ஏன் இந்த பிரச்சனை, நான் மாத்திரம் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க, இப்படியெல்லாம் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். அப்படி இல்லை, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்மளை மாதிரி அநேக ஜனங்கள் உண்டு, கர்த்தருக்கா வைராக்கியம் உள்ள ஜனங்கள் அநேகர் உண்டு.
பாகாலுக்கு வணங்காத ஏழாயிரம் பேரை வச்சிருக்கேன், நீ மாத்திரம் தனியா இருக்கல எலியா, உனக்கு பர்பஸ் வச்சிருக்கேன், நீ உன் பர்பஸ்ல ஓடு அப்படின்னு சொல்லி கர்த்தரே வந்து அவருடைய மகிமையை காட்டி வாக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவரை அனுப்புகிறார். அதன்படியாக கர்த்தர் எலியா செய்கிறார். இந்த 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 சுச்சுவேஷன் என்ன நமக்கு உணர்த்துதுன்னு சொன்னா, யாருடைய வாழ்க்கையிலையும் டிப்ரெஷன் வரும். யாரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய காரியங்களை நம்ம செய்கிறவர்களா இருந்தா கூட நம்ம சில வாழ்க்கையில சில நேரங்கள்ல சோர்வான காரியங்கள், பள்ளத்தாக்குடைய நாட்கள் வரதான் செய்யும். ஆனா அந்த பள்ளத்தாக்குல நம்ம தேவனுடைய மகிமையை பார்ப்போம். எலியா பார்த்த மாதிரி அந்த பள்ளத்தாக்குல தான் நம்ம கர்த்தர் நமக்கு நம்ம மூலமா செய்கிற காரியங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த ஆதியாகமத்துல ஒரு க அருமையான கதை ஆகார குறித்து எழுதி குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இதே பெயர் சபா வனாந்திரம் தான். இதே பெயர் சபா வனாந்திரத்துல தான் ஆகார் தன் பிள்ளைய இஸ்மவேலை தூக்கிக்கிட்டு ஒரு துருத்தி தண்ணீரும் தண்ணீரை மாத்திரம் வச்சுக்கிட்டு இப்போ அவளை அப்பத்தையும் தண்ணீரையும் வச்சுட்டு ஆபிரகாம் அனுப்பி விட்டுட்டார் அதிகாலையில. இவளுக்கு எங்கே போகணும் எதுவுமே தெரியல. ஒரு தாதி பெண், ஒரு சாதாரண ஒரு அடிமை பெண், இவ்வளோ நாள் இருந்த இடத்துல இருந்து அனுப்பி விட்டுட்டாங்க. அவளுக்கு அந்த பிள்ளையை வச்சுக்கிட்டு எங்கே போவோம் ஒன்றுமே தெரியல. வனாந்திரத்துல, இதே பெயர் சபா வனாந்திரத்துல அழுது அலைஞ்சு திரியிறா. தண்ணியெல்லாம் முடிஞ்சு விடு. வனாந்திரத்துல பாதை தெரியாது. வனாந்திரத்துல அவ்வளோ ஹீட்டாக இருக்கும், ட்ரை ஹீட்டு. எங்கே போகிறோம், இங்கே போனால் பாதை, அங்கே போனால் வெளியே வருவோமா, எதுவுமே தெரியாது. அங்கே பாதையே கிடையாது. இந்த மணல்களில் தான் நடந்து போனோம். காற்று, மணல் காற்று அப்படி அடிக்கும்போது நிறைய பேர் அந்த மணலுக்குள்ளேயே அமுங்கி இறந்து போயிடுவாங்க. ஒன்றும் இல்லைன்னா அந்த ட்ரைல ட்ரைனஸ்லேயே தண்ணி இல்லாமல் தண்ணி அப்படியே நாவரண்டு இறந்து போயிடுவாங்க. இந்த வனாந்திரத்தில் வெளியே தப்பி வர்றது வந்து ரொம்ப ஈஸியான காரியம் கிடையாது. இந்த பெண் பிள்ளையை வச்சுக்கிட்டு தனியாக தண்ணி இல்லாமல் பிள்ளை சாகு கிடக்கு, அதை ஒரு க ஒரு இடத்துல போட்டுட்டு ஒரு ஒரு செடிக்கு அடியில் போட்டுட்டு தூரத்தில் போய் இருந்து அம்பு எறிகிற தூரமாக தூரத்தில் போய் இருந்துட்டு, ஏன்னா பிள்ளை சாகுறதை நான் பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு அழுது இந்த பெண்ணுடைய நிலைமை யோசித்து பார்த்தா ரொம்ப ஒரு கஷ்டமான டிப்ரெஷனான ஒரு சுச்சுவேஷன். அழுதுகிட்டு அவ அழுதுகிட்டே இருக்கா. கண்ணீரை பார்க்கிறேன் தேவன் தேவதூதனை அனுப்புகிறார். அங்கேயும் ஒரு தேவதூதனை அனுப்புகிறார். ஓகே, அது சொல்றாரு ஆதியாகமம் இருபத்தொன்னு பதினேழு, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அழுதுகிட்டு இருக்கு பிள்ளை தாகத்துல. தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவன் உன் கையில பிடித்து கொண்டு போ, அவனை நான் பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. வாக்குத்தத்தத்தை தன்னுடைய பர்பஸை கொடுக்காரு. இல்லை, உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போறது இல்லை, உனக்கு ஒரு பர்பஸ் வச்சிருக்கேன், உன் பிள்ளைக்கு நீ எதிர்காலம் என்ன நீ கலங்கி தவிச்சிட்டு இருப்பா, தப்பிக்குமா பிள்ளை உயிரோட பிழைக்குமா நீ பயந்துட்டு இருக்கா, அவனை நான் பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். தண்ணியை கண்களை திறந்தார், தண்ணியை கொடுத்தார். தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அவ போய் அந்த பிள்ளைய பெரிய ஜாதியாக்குனார். நமக்கு தெரியும். அப்படிதான் தேவன் நம்மளுடைய அழுகையும் லோயஸ்ட் மொமெண்ட்ல உட்காந்துருந்துட்டு என்ன பட்டேன்னு சொல்லாம தெரியாம உட்காந்து அழுது புலம்பிக்கிட்டு இருந்தோம்னா கர்த்தர் அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார்.
தாவீது ராஜா அவருடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் அவர் இந்த மாதிரி ஒரு லோயஸ்ட் மூமெண்ட்ல இருந்தார். அதனால தான் சங்கீதம் இருபத்தி மூணுல நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அப்படின்னு சொல்றார். எல்லாத்துக்கும் பயப்பட மாட்டேன். மரண இருள், இருள் சூழ்ந்திருக்கு, மரணம் சூழ்ந்திருக்கு, பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கு, வெளியே வர்றதுக்கு வழியே தெரியல, வனாந்திர மாதிரி இருக்கு, இதுல இருந்து நான் எப்படி வெளியே வருவேன் அப்படின்னு சோர்ந்து போய் இருந்தோன்னா, ஆனால் அந்த நேரத்துல கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார், நம்ம பயப்படக்கூடாது. ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் முப்பது ஆறுல சொல்றாரு, தாவீதுக்கு தாவீதுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்பி அவரை கல்லெறிகிறதுக்கு ரெடியா இருக்காங்க. தாவீது அந்த நேரத்துல கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று எழுதியிருக்கிறது. இதுதாங்க மேஜிக், இதுதான் மேஜிக் ஃபார்முலா. கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த சுச்சுவேஷனில் நம்ம போனாலும், இல்லை முடிஞ்சு போச்சு அப்படின்னுட்டு நமக்கு காதுல கேட்டாலும், சூழ்நிலைகள் அப்படி இருந்தாலும் அப்படி அல்ல, நமக்கு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கிற கர்த்தருக்குள் நம்மளை திடப்படுத்தி கொண்டு எழும்பி கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வாழ்க்கையில ஓடணும். டிப்ரெஷனுங்கிறது ரியல், மனசோர்வுங்கிறது ரியல். அநேகர் மனசோர்வுல பாதிக்கப்பட்டு வெளியே வர முடியாமல் அப்படியே அழிந்து போகிற காரியங்களை கேள்விப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளில் நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த நேரத்தில் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. என் தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. சங்கீதம் தொண்ணூத்தொன்னு எடுத்து படிங்க. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவன் என்று சொல்லுவேன். சோர்ந்து போகிற நாட்கள் இருந்த அன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு காரியம், தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்ட மாதிரி முழங்கால் போட்டு உங்களுடைய அழுகையை கர்த்தரிடத்தில் அழுங்க, உங்களுடைய ஜெபத்தை கர்த்தரிடத்தில் கொடுங்க. கர்த்தர் கண்ணீரை காண்கிறவர், ஜெபத்திற்கு உடனே பதில் கொடுக்கிறவர். அவர் அருவார், அவர் வார்த்தையை அனுப்புவார். அவர் தேவதூதனை போல யாரையாவது அனுப்புவார், அல்லது தேவதூதனையே அனுப்புவார், அல்லது அவரே வருவார். இந்த வார்த்தையை அனுப்பி உங்களை பாதுகாப்பார். ஒரே ஒரு கதையை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். யோனா புத்தகத்துல நம்ம யோனாவுடைய கதை தரும் தெரியும். யோனா நினிவேல போய் பிரசங்கம் பண்ண போனாரு. அந்த நினிவேல உள்ள ஜனங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க, ஏன்னா because அவங்க வந்து அவ்வளோ பெரிய பாவத்தில் இருக்காங்க, அழிச்சிருவேன்னு சொல்லி கர்த்தர் ஒரு சொல்லி மெசேஜ் அனுப்புறார். யோனா போய் சொன்னோடனே ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்பிடுறாங்க. கர்த்தர் அவர் செய்ய நினைத்து தீங்க விட்டு மனம் திரும்ப அவர் மன அது செய்யாமல் விட்டார். இது ஏன்னா இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. ஒரு ஒருத்தர் வந்து தப்பு பண்ணி இருந்தாலும் அது பா அதை கர்த்தர் ஒரு வார்த்தையை அனுப்பும்போது அது திரும்பி வந்தாங்கன்னா கர்த்தருக்கு அது மிகவும் பிரியமானது. யோனாவுக்கும் அது பிரியம் இல்லாமல் போயிட்டு, நான் சொன்ன மாதிரி நடக்கலையே, கர்த்தர் வந்து சொன்ன மாதிரி செய்யலையே, அந்த அழிக்கலையேன்னு சொல்லி உட்காந்து அவ்வளோ மன வருத்தத்தில் நான் சாகணும்னு சொல்லி சொல்கிறார். இப்படியும் சில சில நேரம் ஜனங்கள் இருப்பாங்க. மற்றவங்க நான் சொன்ன காரியம் நடக்கணும், மற்றவங்க இது எப்படி போனாலும் சரிதான் அப்படின்ட்டும் அப்படியும் சில நேரம் சில சில நேரம் டிப்ரெஷனுக்குள்ளே போவாங்க. அதை பற்றி தெரியல எனக்கு. ஆனால் கர்த்தர் தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டார், யோனாவோ தீங்கு வரலையேன்னு மனஸ்தாபப்பட்டு டிப்ரெஷன் ஆகி நான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க. கர்த்தர் அவனையும் தேடி போனார். அவன்கிட்ட சொல்லலை, என்ன யோனா நீ இப்படிப்பட்ட ஒரு தீங்கான எண்ணத்தை நினைச்சிருக்கிறியேன்னு சொல்லி அவனை க அவனை கோவப்படுத்தலை, அவன் மேலே எரிச்சல் அடையலை. கர்த்தர் அவனையும் தேடி போய் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்காரு. என்ன சொல்றாருன்னா, வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷருக்கும் அதிக மிருக ஜீவன்களுக்கும் இருக்கிற இருக்கிற மகா நகரமாகிய இந்த நினிவேக்கு நான் பரிதபியாமல் இருப்பேனோ? யோனா நான்கு பதினொன்று. கடவுள் பரிதபிக்கிற தேவன். ஒருவேளை அந்த யோனாவு மாதிரி நம்மளுடைய தவறான எண்ணத்தில் நம்ம டிப்ரெஷன் ஆகி போய் நம்ம போய் ஓகே நான் நினச்ச மாதிரி நடக்கலையே, என்னால் நான் இன்னும் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சில நேரம் ஜனங்கள் இருப்பாங்க. அப்படி இருந்திருந்தா கூட கர்த்தர் உங்களையும் தேடி வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கேளுங்க. உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதை சரி பண்ணி உங்களை சரியான பாதையில் கொண்டு வர அவர் வல்லவராக இருக்கிறார். மீண்டும் எலியா போன்ற பெரிய தீர்க்கதரிசிக்கு கூட டிப்ரெஷன் வந்தது. ஆகாருடைய கண்ணீரை கண்டார், எலியாவுடைய சோர்வை கண்டார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் போய் கொண்டிருந்த இவர்களை கர்த்தர் திருப்பி எடுத்து உட்கார வைத்து, எழும்பி நிற்க வைத்து, ஓட வைத்து பெரிய காரியங்களை இவர்கள் மூலமாக செய்தார். அவர்கள் அதே தேவன் இன்றும் உங்களோடும் என்னோடும் உயிரோடு இருக்கிறார். நம்மளுடைய கண்ணீரை காண்கிற தேவன், நம்மளுடைய வேதனைகளை காண்கிற தேவன், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கும் கூட அவர் சொல்யூஷன் அவர் தர முடியும். அதனால தாவீது சொன்ன போல கர்த்தருக்குள் தங்களை திடப்படுத்திக் கொள்வோம். கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. அதை நான் கொடுக்குற ஒரு சின்ன அட்வைஸ், கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்திக் கொள்வோம். ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு. கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். ஜெபித்து முடிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நீங்கள் எங்களுக்கு தந்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். எந்த விதமான ஒரு டிப்ரெஷன்லேயோ மரண இருளின் பள்ளத்தாக்குலேயோ வேதனைகளையோ சூழ்நிலைகள் எப்படியா இருந்தாலும் கர்த்தாவே, அந்த சூழ்நிலை மத்தியிலும் கர்த்தாவே எல்லாவற்றையும் மாற்றி போட்டு ஜெயமாக மாற்ற கர்த்தாவே நீர் எங்களோடு இருக்கிறீர். எங்களுடைய கண்களுமையே நோக்கி இருக்கட்டும் கர்த்தாவே. கர்த்தாவே வழி வழியாக நீர் எங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் கிரியை செய்தவர்களை உயர்த்துவீராக. இயேசு மஞ்சங்கள் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.